அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாராகி அம்மன் வழிபாடு இப்போ செஞ்சிட்ருக்கிறோம் இல்லையா, இந்த ஒன்பது நாட்களும் ஆஷாட நவராத்திரியில். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகளில் வந்துட்டு கலசம் வச்சு வழிபாடு செய்வாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கலசத்தை வந்து எப்படி கலைக்கணும், எந்த நேரத்தில் கலைக்கணும், கலசத்தில் உள்ள பொருட்களை என்ன செய்யணும் என்பது குறித்தும், கலசம் வைக்காமலும் வழிபாடு செய்கிறாங்க இல்லையா, அவங்க இந்த நிறைவு நாள் பூஜையை எப்படி செய்யணும் என்பது குறித்தும் தான் வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி பார்த்திங்கன்னா வளர்பிறை அஷ்டமி உண்டுங்க. ஏன்னா ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய அஷ்டமி திதி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. வாராகி அம்மன் வழிபாடு பஞ்சமி திதி அன்னைக்கு நம்ம எந்த அளவுக்கு சிறப்பாக வழிபாடு செய்கிறோமோ அதில் பாதி அளவுக்காவது அஷ்டமி திதியிலையும் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நேற்றே வந்து எல்லாரையும் வழிபாடு செய்ய சொல்லியிருந்தேன், செஞ்சிருப்பீங்க அப்படின்னு வந்துட்டு நம்புகிறேன். ஏன்னா ஒன்பது நாள் வழிபாடு செய்ய முடியாதவங்க கூட இந்த ரெண்டு நாள் வந்து வழிபாடு செய்யணும்னு வந்து சொல்லியிருந்தேன். சரி, இப்போது கலசம் வந்து கலைக்கும் முறை குறித்து பார்க்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா நவமி திதி, அதாவது இப்போ பதினைந்தாம் தேதியோட நவராத்திரி முடியுது இல்லையா, அந்த அன்னைக்கே வந்துட்டு கலசம் வந்து கலைப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா தசமி திதி அப்போ தான் வந்துட்டு கலைப்பாங்க. அது ஒவ்வொருத்தவங்களுடைய விருப்பம். உங்களுடைய விருப்பம் எப்படியோ, உங்களுக்கு சூழ்நிலை எப்படி அமையுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து தேதி வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பதினஞ்சாம் தேதியா பதினாறாம் தேதியா அப்படின்னு நீங்கள் தான் வந்துட்டு முடிவு பண்ணிக்கணும். இப்போ பதினஞ்சாம் தேதி திங்கட்கிழமை நீங்கள் கலைக்கிறதாக இருந்துச்சு அப்படின்னா, இது நிறைவு நாளாக இருக்குது அப்படிங்கிறதுனால அன்னைக்கும் வந்துட்டு வாராகி அம்மனுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு நிவேதனம் வந்து வைங்க. அதாவது சக்கரவள்ளி கிழங்கு, சர்க்கரை பொங்கல், மிளகு சேர்த்த வடை, இந்த மாதிரி ஏதாவது ஒன்றை வந்துட்டு வைங்க. பானகம் இது மாதிரி வந்துட்டு வச்சுடுங்க. தீபமும் ஏற்றி வச்சுடுங்க. பூக்கள் வந்து கலசத்து மேலே இருக்கிறத தினந்தோறுமே மாற்றிட்டு வருவீங்க தான். அன்னைக்கு மாற்றும் போது வாராகி அம்மனுக்கு பிடிச்ச அந்த செம்பருத்தி பூ கொஞ்சம் நிறைய வைங்க, கருந்துளசி வைங்க, இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம். இப்போ இதெல்லாம் செஞ்சு முடித்த பிறகு நம்ம பூஜையெல்லாம் செய்யணும். அதாவது ஊதுபத்தி, சாம்பிராணி இதெல்லாமே வந்து காட்டிடணும். கற்பூர ஆராத்தியும் காட்டணும். அதன் பிறகு தான் வந்துட்டு நம்ம கலசத்தை வந்து கலைக்கணும். சரிங்களா? இப்போ பூஜையெல்லாம் வந்து செஞ்சுடுங்க. சில பேர் பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செஞ்சுட்டு வராங்க, ஒன்பது நாளும் ஒரே மாதிரி இருக்கட்டும்ன்ட்டு. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா மாலை நேரத்தில் தான் வழிபாடு செய்கிறாங்க. இப்படி எந்த நேரம்னாலும் சரி, நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து நான் இப்போ சொன்ன மெத்தடை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ கலைக்க வேண்டிய நேரம் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை உங்கள் கேலண்டர்லேயும் வந்து போட்டிருக்கும், நல்ல நேரம்னு போட்டிருக்கும். அந்த நேரத்தை பார்த்து கூட நீங்கள் வந்து கலைச்சிக்கலாம். இப்போ திங்கட்கிழமை கலைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா காலையில் ஆறு பதினஞ்சுலேருந்து ஏழு பதினஞ்சு, ஒன்பது பதினஞ்சுலேருந்து பத்து பதினஞ்சு, மாலை வேளையில் நான்கு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள்லேருந்து ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வரைக்கும்.
மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரைக்கும் இப்படி நேரங்கள் வந்து இருக்குது. நீங்கள் காலையில் பண்ணுறதும் மாலையில் பண்ணுறதும் உங்களுடைய விருப்பம். இப்போ மாலை நேரம் தான் நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கும்போது மாலை ஆறு மணிக்கு மேலே வாராகி அம்மனுக்கு பூஜையெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு அந்த ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பதுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த நேரத்தில் கூட நீங்கள் வந்துட்டு நான் சொல்கிற மாதிரி பண்ணலாம். இல்லைன்னா ஏழரை மணிக்கு மேலேயே வந்துட்டு கூட நீங்கள் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு கற்பூர ஆரத்தி காட்டிட்டு உங்களுடைய கலசம் இருக்குது இல்லையா, அது எந்த இடத்துல வச்சுருக்கீங்களோ அதை கொஞ்சம் உங்களுடைய வலதுபுறம் வந்து நீங்கள் நகர்த்தி வைங்க. ரைட் சைடு வந்து கொஞ்சம் நகர்த்தி வைக்கணும். ஒரு நாலு இன்ச்சு நகர்த்தி வச்சிங்க அப்படின்னா கூட போதும். இருக்கிற இடத்த விட்டு கொஞ்சம் நகர்த்தி வைக்கணும். இதை மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா கூட போதும். அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ அதில் வச்சுருக்கிற மாவிலை வச்சுருக்கிறீங்க, கலச தேங்காய் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதில் பொறுமையாக வந்து ஒன்று ஒன்றா எடுங்க. மேலே டெக்கரேஷனுக்காக நகைகள் எல்லாம் போட்டிருந்தீங்கன்னா அதையும் வந்துட்டு பத்திரமா எடுத்து கண்ணில் ஒத்திக்கிட்டு உங்களுடைய நகை வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுடுங்க. கலச தேங்காயை எடுத்துடுங்க. பூவையும் வந்து எடுத்து நீங்கள் கூட தலைக்கு வந்து வச்சுக்கலாம். அதன் பிறகு இந்த மாவிலை இருக்குது இல்லையா, இதை கொண்டு இந்த தீர்த்தத்தை உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா மூலை முடுக்குகள்லையும் பூஜை அறையில் தொடங்கி எல்லா ரூம்லேயும் வந்துட்டு நீங்கள் தெளித்து விடுங்க. அடுத்து வீட்டை சுற்றியும் உங்களால் வர முடியும்னா கூட ஒரு ரவுண்டு வந்து நீங்கள் தெளித்து விட்டுட்டே வந்து வரலாம். இதன் மூலமாக எந்த ஒரு துஷ்ட சக்திகளும் நம்ம வீட்டில் வந்து நெருங்காது. மேலும் குழந்தைங்களை நீங்கள் எல்லாமே இந்த தீர்த்தத்தை கூட குடிக்கலாம். கொஞ்சம் வந்து நீங்கள் குடிக்கவும் செய்யுங்க. நம்ம உடம்புக்குள்ளே அது போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிச்சம் அந்த தண்ணி இருக்குது அப்படிங்கும்போது உங்களுடைய வாட்டர் டேங்க் இருக்குது இல்லையா, தண்ணீர் தொட்டி, அதில் வந்துட்டு நீங்கள் கலந்து விட்டுறது அப்படிங்கிறது நல்லது. இல்லைன்னா செடி கொடிகளுக்கு வந்துட்டு நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. இப்போ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தங்க பொருட்கள், காசு இதெல்லாம் போட்டிருந்தீங்கன்னா முதல்லயே வந்து அதை கைவிட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுடைய பணம் வைக்கிற இடத்துல, நகை வைக்கிற இடத்துல வச்சுருங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும், தங்க ஆபரணங்களும் வந்து சேரும். இதெல்லாம் வந்து பத்திரமா வந்து பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த தீர்த்தத்தை வந்து தெளிங்க. இப்போ நவதானியம் தான் நீங்கள் அந்த கலசத்துக்குள்ளே வச்சுருக்கீங்க, இல்லை பச்சரிசி வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த பச்சரிசியை வந்துட்டு நீங்கள் சர்க்கரை பொங்கலாக செஞ்சு ஒரு நேரம் நிவேதனம் வந்து வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா அந்த பச்சரிசியை கொண்டு நீங்கள் சமையல் சைவ சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா பசுமாட்டிற்கு கொடுக்கலாம், காக்கை குருவிகளுக்கு கொடுக்கலாம், எறும்புக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். அதே போல் தான் நவதானியம் வச்சுருக்கிறவங்களும் பசுமாட்டிற்கு பறவைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம். இல்லைன்னா வந்துட்டு அதை நல்லா ஊற வச்சு நவதானியத்தில் அடை மாவு மாதிரி ஆட்டி அதை நீங்கள் சுட்டு வாராகி அம்மனுக்கு வந்துட்டு வைக்கலாம். இல்லைன்னா நல்லா சுண்டல் மாதிரி தாளித்து அதையும் கூட நீங்கள் நிவேதனமாக வச்சு வீட்டில் வந்து சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரியும் வந்து பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த மாதிரி கலசம் வச்சிங்களோ அந்த மாதிரி வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்து கலச தேங்காய் பார்த்தீங்கன்னா அதை உடச்சி நீங்கள் தேங்காய் பாலை அரைச்சி வாராகி அம்மன் முன்னாடி நிவேதனமாக வைக்கலாம். இல்லைன்னா அந்த தேங்காயை பச்சையாக உங்களுக்கு சாப்பிட பிடிக்கணும்னா நீங்கள் சாப்பிடலாம். இல்லைன்னா சைவ சமையலுக்கு வந்து பயன்படுத்தலாம். இல்லைன்னா தேங்காய் பருப்பியெல்லாம் உங்களுக்கு செய்ய தெரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த கலச தேங்காயில் நீங்கள் வந்து அது மாதிரி இனிப்பு செஞ்சு சாப்பிட்றது, படைக்கிறது இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது.
இல்லைன்னா பசுமாட்டிற்கு கூட நீங்கள் வந்துட்டு கொடுக்கலாம். இதெல்லாம் உங்களுடைய விருப்பம். அடுத்து ஒரு முக்கியமான சந்தேகம் வரும். இப்போ வந்து ஒன்பது நாட்களும் நாங்கள் வழிபாடு செஞ்சாச்சு, இப்போ நிறைவு நாள் அன்னைக்கு நான் வந்து பீரியட்ஸ் ஆகிட்டேன், நான் வந்து எப்படி கலசத்தை கலைக்கிறது அப்படின்னு வந்து கேட்பீங்க. அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் கவலையே பட வேண்டாம். உங்கள் வீட்டில் உங்களுடைய கணவர், குழந்தைங்க, பெரியவங்க வேறு யாராவது உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க கிட்ட சொல்லி ஏதேனும் ஒரு நிவேதனம், ஒரு கிழங்கு வகையோ இல்லை கொஞ்சம் சர்க்கரையாவது நீங்கள் வந்துட்டு வச்சுட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு கலசத்தை வந்து நகர்த்தி வைக்க சொல்லிடுங்க. அதன் பிறகு நீங்கள் உங்கள் வீட்டு பெரியவங்க கிட்ட சொல்லிவிட்டு அதை வீடு முழுவதும் வந்து தெளித்து விடுறது, இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்துட்டு பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்காக நீங்கள் பீரியட்ஸ் க்யூர் ஆகிற வரைக்கும் அப்படியே கலசத்தை வச்சுட்டே இருக்கணும் அப்படின்ட்டுலாம் அவசியம் கிடையாது. ஒன்பதாவது நாள் இல்லைன்னா பத்தாவது நாள் கரெக்டாக பார்த்து இதே மாதிரி வந்துட்டு கலைச்சிடுங்க. மறக்காமல் கலசத்தை கலைக்கிறதுக்கு முன்னாடி இந்த கற்பூர ஆரத்தியெல்லாம் காட்டி முடிப்பீங்க இல்லையா, அதன் பிறகு ஒரு சின்ன தட்டு வந்து எடுத்துக்கோங்க. சில்வர் தட்டாக இருந்தாலும் பரவாயில்ல. அதில் வந்து கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி மஞ்சள் தூள் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து அது கூட கொஞ்சம் குங்குமம் வந்து கலந்துக்கோங்க. அடுத்து ஒரு வெற்றிலை அது மேலே வச்சுக்கோங்க. ஒரு கற்பூரம் வந்து வச்சுக்கோங்க. இப்போ அதை வந்து ஏற்றி வச்சு நீங்கள் அம்மனுக்கு வந்துட்டு திருஷ்டி கழிக்கணும். ஏன்னா இந்த ஒன்பது நாளும் கலசம் வந்து நம்ம வீட்டில் இருக்கிறதுனால நாமும் கூட வந்து பார்த்தீங்களா நம்ம நல்லபடியாக சிறப்பாக வழிபாடு செஞ்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்து நம்ம மனசுக்குள்ளே வந்திருக்கும். அதாவது மற்றவர்கள் கண்ணை காட்டிலும் நம்ம கண்ணே வந்து படக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால மறக்காமல் வந்து அம்மனுக்கு வந்துட்டு கலசம் வச்சிருக்கிறவங்க திருஷ்டி கழிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சுண்ணாம்பு சேர்த்து வந்து சாமிக்கெல்லாம் ஆரத்தி கரைக்கக்கூடாது. அதனால தான் மஞ்சளோட குங்குமத்தை வந்து கலைக்க சொன்னேன். இப்போ இந்த பக்கம் மூன்று முறை, அந்த பக்கம் மூன்று முறை, மேலிருந்து கீழே மூன்று முறை சுற்றிட்டு உங்கள் வாசலுக்கு வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த வெற்றிலை இழுத்து விட்டு அந்த தண்ணீர் அப்படியே வந்துட்டு சுற்றியும் வந்து நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான சந்தேகம் வரும். இது போன வருஷம் வீடியோக்கள்லேயே நிறைய சகோதரிகள் வந்து கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரியெல்லாம் எதுவும் நடக்காது, நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம், பயந்துக்க வேண்டாம். இருந்தாலும் அந்த மாதிரி ஆனாலும் நீங்கள் வந்து பயப்படக்கூடாதுங்கிறதுக்காக நான் ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறேன். நிறைய சகோதரிகள் கேட்டது என்னென்னா, மாவிலை வந்து காஞ்சிடுச்சு, மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. மாவிலைங்கிறது பார்த்திங்கன்னா இயற்கை தானே, அது வந்து காயை தான் செய்யும், அது ஒன்றும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் வந்துட்டு அதுக்கெல்லாம் வந்து கவலைப்பட வேண்டாம். மாவிலை காஞ்சாலும் கவலைப்பட வேண்டாம். அதே போல் இப்போ தேங்காய் வந்து உடைக்கிறீங்க, அது வந்து உள்ளே நல்லா நல்லா தான் இருக்கும், நல்லா இருக்கணும்னு தான் எல்லாருக்குமே விருப்பம். ஒருவேளை அது வந்து சரியில்லை, வந்து அழுகிடுச்சு அப்படிங்கும்போது நீங்கள் கட்டாயம் வந்து பயந்துக்கவே வேண்டாம். உங்களை பிடிச்ச பீடைகள், உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள், இனி வரவிருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே இத்தோடு போயிடுச்சு அப்படின்னு வந்து அர்த்தம். எல்லாமே வந்து இந்த தேங்காய் அழுகுனதுலேயே எல்லாமே வந்து அடிபட்டு போச்சு, எல்லாமே சரியாயிடுச்சு அப்படின்னு வந்து அர்த்தம். அதனால் யாரும் வந்து மாவிலை காஞ்சிடுச்சு, தேங்காய் அழுகிடுச்சுன்னு சொல்லிட்டு வருத்தமே படாதீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதிரி எதுவும் வந்து நடக்காது. அப்படி நடந்தாலும் நீங்கள் வந்து அதை நினச்சி கவலைப்பட வேண்டாம். அதனுடைய அர்த்தம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வரக்கூடிய கெட்டதையெல்லாம் இதுவே சரி பண்ணிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். இன்னும் உங்களுக்கு இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.